Nee Naan Kaadhal சீரியலில் இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அனு ஆகாஷ் இவங்களோட காதலை ஏற்றுக்கிட்டு ரெண்டு வீட்டாரும் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க. இப்போ தான் முரளிக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கலே ஆரம்பிக்குது. அனு ஆகாஷ் கல்யாணம் நடந்ததுன்னா ரெண்டு குடும்பமுமே வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி மீட் பண்ணிக்கிற மாதிரி வரும். ஏதாச்சும் ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து மாட்டிக்குவோம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் எப்படியாச்சும் அபியை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாப்புல. அப்படியே அபிகிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஆகாஷோட அம்மா பார்த்துட்றாங்க. ஸோ ஆகாஷோட அம்மா பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா முரளியை, அதாவது அவங்கள பொறுத்தளவு கிருஷ்ணன் கூப்பிட்டு கேட்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா தலைவர் உண்மையை ஒத்துக்கிறாப்புல. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன நடந்தாலும் அபியை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பஞ்சு டைலாக்லாம் பேசுகிறாங்க. ஆனால் இந்த ஆகாஷோட அம்மா அதோட பித்தலாட்டக்காரியாக இருப்பாங்களாட்டுக்கு. ஸோ இதுக்கு சம்மதம் தான் தெரிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களும் ஏதோ ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.